கம்சனோட வேண்டுகோளின்படி அக்ரூரர் வந்து கிருஷ்ணர், பலராமர் இவங்க ரெண்டு பேர்த்தையும் விருந்தாவனத்திலிருந்து மதுராவுக்கு கூட்டிட்டு வர்றாரு. இவங்க மூணு பேரும் மதுராவுக்கு மதியத்துக்கு மேலதான் வந்து ரீச் ஆகுறாங்க. பொதுவா விருந்தாவன வாசிகள் கிருஷ்ணரோட அப்பா நந்த மகாராஜர் ஆகட்டும், இல்ல அங்க இருக்கிற மத்த பசுமாடு மேய்க்கிறவங்களாகட்டும், அவங்க வந்து தங்களுடைய பால் பால் பொருட்களை எல்லாம் மதுராவில் வச்சுதான் சேல் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மதுராவுக்கு வந்தோடனே முதல்ல அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள போய் பார்க்குறாங்க. அவங்கள போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து அக்ரூரரை வந்து நீங்க திரும்ப உங்க வீட்டுக்கு போங்க, நான் வந்து கம்சனை கொன்னுட்டு வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அக்ரூரருக்கு கிருஷ்ணரை பிரியறதுக்கு மனம் இல்லை, விருப்பம் இல்லை. இருந்தாலும் கிருஷ்ணர் சொன்னதுனால அவரு வந்து விருப்பம் இல்லாம மன வருத்தத்தோட திரும்பி போறாரு. போய் கம்சன் கிட்ட இவங்க ரெண்டு பேரும் மதுராவுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனை மட்டும் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. இப்ப கிருஷ்ணர், பலராமர் இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேர்த்து கூட வந்து அந்த பசுமாடு மேய்க்கக்கூடிய சின்ன பசங்க அவங்க எல்லாரும் மதுராவை சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சுத்தி பார்க்க போறாங்க. ஏன்னா வந்து அவங்க விருந்தாவனத்துல காட்டுக்குள்ள இருந்தவங்க, இப்ப மதுரா ஒரு பெரிய சிட்டி, ஸோ அதனால சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சுத்தி பார்க்க போறாங்க. அப்ப அங்க போனா அந்த நகரில் அவங்க பார்க்குற அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே பெருசா இருக்கு. அங்க இருக்கிற என்ட்ரன்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசா இருக்கு. குறிப்பா ஸ்படிகக்கல்லால் ஆனது, என்ன பார்க்க கண்ணாடி மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. அங்க இருக்கிற முக்கியமான வளைவுகள், முக்கியமான கதவுகள் இதெல்லாமே தங்கத்தால செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க நிறைய தானிய களஞ்சியங்கள், செம்பு கிடங்குகள், பித்தளை கிடங்குகள், அசைக்கவே முடியாத அகழி, இந்த மாதிரி பல விஷயங்களை பகவான் மதுரால பாக்குறாரு. அந்த சிட்டிக்கு இனிமையான விஷயம், அழகு தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அங்க இருக்கிற அந்த இனிமையான தோட்டங்கள், பூங்காக்கள், இதை எல்லாமே பகவான் வந்து பாக்குறாரு. அங்க இருக்கக்கூடிய அந்த முக்கியமான சந்திப்புகள் கூட வந்து தங்கத்தால வடிவமைக்கப்பட்டதா இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த தனியார் இன்ப தோட்டங்கள், அப்புறம் நிறைய ஹால், பெரிய பெரிய கட்டிடங்கள்லாம் இருக்கக்கூடிய மாளிகைகளை வந்து அவங்க பாக்குறாங்க. அவங்க அந்த ராஜ வீதி, வணிக வீதி, பிசினஸ் நடக்கிற இடம், அங்க எல்லாமே வந்து அங்க இருக்கிற வந்து தண்ணியால அங்க கீழே ரோட்ல சாலையில தண்ணி தெளிக்கப்பட்டிருக்கிறத பாக்குறாங்க. அந்த பக்க சாலைகள், முற்றங்கள் எல்லாத்துலயுமே தண்ணி தெளிக்கப்பட்டிருக்கு. மலர் மாலைகள், அதுக்கப்புறம் புதுசா வளர்ந்த முளைகள், அப்புறம் காஞ்சு போன தானியங்கள், அரிசி இதெல்லாமே ரோட்ல சர்வசாதாரணமா சிதறி கிடக்கிறத அவங்க பாக்குறாங்க. அந்த ஊர்ல இருக்கிற வீடுகள், எல்லா வீடுகளோட என்ட்ரன்ஸ்ல ஒரு பானை இருக்கு. அந்த பானையில தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா வீட்டோட என்ட்ரன்ஸும் மா இலைகளால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. தயிர், சந்தனம் இதெல்லாம் பூசப்பட்டிருக்கு. மலர் இதழ்கள்னால சூழப்பட்டிருக்கு. அந்த பானைகள், அந்த ஒரு ஒரு பானைக்கும் பக்கத்துல வந்து கொடிகள் இருக்கு. அதுக்கு பக்கத்துல தீபம் வரிசையா வச்சிருக்காங்க. அங்க பக்கத்துல பூங்குத்து இருக்கு. அப்புறம் வாழை மரத்தோட தண்டு, வெத்தலை மரத்தோட தண்டு எல்லாம் வந்து அங்க இருக்கு. இதெல்லாமே வந்து பகவான் பாக்குறார். இப்போ இவங்க ரெண்டு சுவாமிகளும், கிருஷ்ணர் பலராமர், இவங்க ரெண்டு சுவாமிகளும் நடந்து போயிட்டு இருக்கும்போது வழி நெடுக அங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள், பிராமணர்கள், பக்தர்கள் எல்லாமே வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தயிர் கொடுக்குறாங்க. அப்புறம் உடைக்கப்படாத மக்காச்சோளங்கள் கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த பானையில தண்ணியை ஃபில் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சந்தனக்கூழ், இந்த மாதிரி வாசனை பொருட்கள், வழிபாட்டு பொருட்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள்னால இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மரியாதை செய்யறாங்க. இது வந்து ஸ்ரீமத் பாகவதம்ல பத்தாம் ஸ்கந்தத்துல நாற்பத்தி ஓராவது அத்தியாயத்துல இது வருது.